Vijay டிவியில் ஒளிபரப்பாகி வந்த பிக் பாஸின் ஏழு சீசன்களையும் தொகுத்து வழங்கியவர் கமலஹாசன். ஆனால் வரப்போகும் எட்டாவது சீசனை அவர் தொகுத்து வழங்காததற்கு ஒரு பக்கம் மக்களின் எதிர்ப்பை அவர் சம்பாதித்துக் கொண்ட போதிலும், நாசுக்காக எனக்கு சினிமா பணிகள் அதிகம் இருப்பதால் அடுத்த சீசனில் என்னால் பங்கு பெற இயலாது என்று வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார். மேலும் விஜய் டிவி இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க மற்றவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தாலும் கமலஹாசன் ஒரு நபரை விஜய் டிவியிடம் ரெக்கமெண்ட் செய்திருக்கிறார். சேனல்களோ கமலஹாசனுக்கு பதிலாக சிம்பு, சூர்யா, சரத்குமார், அர்ஜுன், அரவிந்த் சுவாமி, நயன்தாரா மற்றும் விஜய் சேதுபதி என்று ஒரு லிஸ்டை போட்டு டீல் பேசி வர கமலஹாசன் சிவகார்த்திகேயனை விஜய் டிவியுடன் ரெக்கமெண்ட் செய்திருக்க காரணம் இவருடைய ராஜ்கமல் தயாரிப்பில் விரைவில் வெளிவர இருக்கும் அமரன் படத்தில் sivakarthikeyan நடிக்க இருக்கிறார். பிக் பாஸ் சீசன் நிகழ்ச்சியை sivakarthikeyan தொகுத்து வழங்கினால் இவரின் படத்திற்கு ப்ரமோஷனாக இருப்பதாக மட்டுமல்லாமல் இந்த படத்தின் கலெக்ஷனும் அள்ளும் என்று sivakarthikeyan பெயரை குறிப்பிட்டிருக்கிறார். sivakarthikeyan சினிமாவில் பிஸியாக இருந்தாலும் வாரத்தின் ஒரு நாள் மட்டும்தான் பிக் பாஸ் ஷூட்டிங் நடக்குமாம். எனவே ஒரு நாள் ஷூட்டிங்குக்கு கோடிக்கணக்கில் பணம் வந்தால் யார் வேண்டாம் என்று சொல்வார்கள். மேலும் கடந்த சீசனை கமலஹாசன் தொகுத்து வழங்கியதற்கு அவருக்கு நூறு கோடி சம்பளம் வழங்கப்பட்டது. sivakarthikeyan இந்த ஜாக்பாட்டை மிஸ் பண்ண மாட்டார். ஏனென்றால் ஏற்கனவே இவர் விஜய் டிவியில் பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிய பிறகு வெள்ளித்திரைக்கு சென்றவர். இவர்களில் யார் இந்த சீசனை தொகுத்து வழங்கப் போகிறார்கள் என்று வெயிட் பண்ணி பார்ப்போம்.